Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty four நீங்கள் வந்து ஃபிசிக்கல் அண்ட் medical டெஸ்ட் ரெண்டுக்கும் வந்து தயாராகிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிறது அவங்க ஒரு மேனுவல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மேனுவலில் என்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து இங்கே ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைனர் அக்செப்டபுள் டிஃபெக்ட்ஸ், குறைகள் வந்து ஏற்றுக்கொள்வது, எந்தெந்த குறைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்களோ அதை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, உங்களில் வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ப்ராப்ளம் அது ப்ராப்ளம் அப்படின்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, மனசை போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பீங்க. பட் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஐயோ அதை பற்றி கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லுவீங்க. நான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக அது இருக்குன்னு நினச்சி போனேன், அதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இது ஒரு இது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன தான் வந்து ஃபிட்டாக இருந்தாலும் சரி, டாக்டர் கையில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு இந்த வீடியோவில் ஃபைனலாக நான் வந்து சொல்கிறேன் என்ன காரணம் அப்படிங்கிறத. ஏன்னா வந்து நிறைய பேர் உங்களில் சரி இதுவும் நடக்கும். அதாவது கண்ணில் வந்து எல்லாருமே நல்லா தெரியக்கூடிய ஆளாக இருப்பீங்க, அந்த மாதிரி சூழலில் இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரீமெடிக்கல் போட்டுருவாங்க. சின்ன சின்ன பேசிக்கான விஷயங்களை கூட வந்து ரீமெடிக்கல் போட்டு அன்ஃபிட் பண்ணக்கூடிய சூழலும் நடக்கும். ஸோ அது வந்து டாக்டர் கையிலையும் இருக்குது. அதை இந்த ரெண்டு மிராக்கள் நடக்கும். அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி அப்படிங்கிறத ஒரு பேசிக்கான அதில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம வந்து இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஓகே, இதில் பேசிக்காக பாருங்கள், மைனர் அக்செப்டபுள் டிஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Acceptance of candidates suffering from trifling defects. Candidates presenting with mild degree of the following defects may be accepted. The specified in the relevant paras. Okay, கீழே கொடுத்துருக்கிற இந்த மைல்டான இருக்க விஷயங்கள் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடியதாக இருப்பாங்க. உங்களை நிறைய பேர்த்து சந்தேகம் பார்த்தீங்கன்னா இந்த மைல்டாக இருக்கக்கூடிய விஷயங்களில் தான் இருக்கும். நான் வந்து பெரிய டாக்டர் இல்லை, பட் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் இங்கே படித்து காட்டுறேன். தெரியாத சில medical டேர்ம்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி எனக்கு தெரியாது, அதை நான் அப்படியே தான் விட போகிறேன். ஓகே, மைல்டு ஃப்ளாட் ஃபுட் உங்களை நிறைய பேர் கேட்கக்கூடியது ஒன்று, மைல்டாக இருக்கக்கூடிய ஃப்ளாட் ஃபுட்டை வந்து ஏற்றுக்குவாங்க. நிறைய பேர் அப்படி செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பயப்படாமல் வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. If the joints of the tarsus are flexible and the arch reappears and standing on the on tip toes அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மைல்டு ஃப்ளாட் ஃபீட் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. Okay, mild knock knee knock knee problem வந்து என்கிட்ட எவ்வளோ பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா with in intermalleolar distance five centimetre or less இந்த லெவலில் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மைல்டு நாக்னி வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் இதை விட அதிகமாக இருக்க ஆட்கள் கூட சிலர் சே வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. மைல்டு போ லெக்ஸ், அந்த கால் வந்து இந்த எக்ஸ்மா வளைஞ்சிருக்குமே அது பார்த்தீங்கன்னா with intercondylar distance seven centimetre or less இந்த இதில் இருக்கவங்களும் மைல்டு போ லெக்ஸ் அதுவும் வந்து acceptable. Mild hammer toes, okay. அடுத்தது மைல்டு வெர்கோசில் வெர்கோசிலி. ஓகே, நீங்கள் நம்ம வந்து நரம்பு காலில் சுருண்டு சுருண்டு இருக்கிறது கேட்டிருப்பீங்க இல்லையா, அது வந்து மைல்டாக இருக்கக்கூடியது வந்து ஏற்றுக்கொள்கிறது. உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபிட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அதிகமாக பயிற்சி பண்ணனாலே வந்திருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து அது ஐயோ இது வந்து வெரிகோசில்ஸ் வந்து இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பயந்துருப்பீங்க. If veins are palpable after the Valsalva manoeuvre otherwise invisible. Okay, so இது வந்து அக்செப்டபுள். ஸ்லைட் தம்மரிங், கொஞ்சம் வாய் கொஞ்சம் லைட்டாக குளற ஆள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து acceptable. If stammering appears after four five sentences, அவங்க உங்களுக்கு வந்து அங்கே நீங்கள் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு news பேப்பர் வந்து படிக்க சொல்லலாம், கொடுத்து இதை வந்து படித்து காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது எதுக்குன்னா இந்த ஸ்ட உங்களுக்கு வந்து ஸ்டாம்பரிங் அந்த வாய் தடுமாற்றம் இருக்கா, வார்த்தைகள் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு. ஓகே, ஒரு நாலஞ்சு சென்டென்ஸ் படித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே தடுங்கிறதுனா அதை பற்றி கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. Healed tympanic member membrane perforation, இது எனக்கு தெரியல. Presence of wax in ears with without hearing defect. Okay, இதில் என்னென்னா காது வந்து ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு வந்து வேக்ஸில் வந்து வேக்ஸ் ப்ரெசன்ஸ் ஆஃப் வேக்ஸ் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. Mild and moderate D N S. Okay, mild and moderate லெவலில் கொஞ்சம் ஒரு நடுத்தர லெவலில் இருந்தாலும் கூட with both nasal nasal airways patent may not be rejected. Okay, இங்கே வந்து கிளியராக கொடுத்துங்க. Bilateral hypertrophy of interior in turbinate with the patient airway, இதை எனக்கு தெரியல. அடுத்தது loss of only soft tissues of dermal, அப்புறம் little finger of one or both hands is to be accepted. Okay, candidate with carrying angle carrying angle up to twenty degree may be accepted. Okay, அடுத்தது only of the tilting of pelvis or drooping of shoulder may not be rejected unless it is associated with some specific disease or uh, disability. Okay, cervical rib without any functional disability இதுவும் acceptable. இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் டேர்மாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் டேர்மாக இருக்குது. இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா any other slight defects which in the opinion of the recruiting medical officer, அந்த ஆர்எம்ஓ இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து அவங்க டாக்டர் வந்து கடவுளாயிடுறாங்க. Okay, will not interfere with the efficiency of candidate as a soldier in future. Okay, இந்த ஆர்எம்ஓக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்காக ஒரு ஒருத்தர் வந்து சோல்ஜர் ஆகக்கூடிய கனவை வந்து ஃபெயில் ஆக்கக்கூடாது. ஸோ இதில் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்எம்ஓ, அதாவது ரெக்யூர்மெண்ட் medical ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்து அவங்க போர்டில் இருக்கக்கூடிய டாக்டருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகே, எத்தனை பேர் அதை கேட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இங்கே கேள்விக்குரிய. Note, In all cases where the candidate suffering from tilting of defects is accepted, the recruitment medical officer should fully satisfy himself that the defect will not in any way affect the efficiency by, of candidate and the defect should invariably be mentioned in recu- recruitment form. Okay, candidate suffering from minor defects of ordinary nature such as uh, simple sores, shoe, shoe bite, common cold, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய இந்த medical டைமில் கூட ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஓகே க்யூரக்கூடிய இருக்கக்கூடிய க்யூஆர் அதாவது குணப்படக்கூடியதாக இருந்துச்சுன்னா கூட அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு. Recruitment medical officer before accepting such a candidate must fully satisfy himself that the disease is likely to be acute in a cured in a few days with outdoor treatment. Okay, வெளியில் போய் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா கூட அது சரியாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. In doubtful cases candidate may be preferred to a specialist for examination and opinion which may include X-ray examination or any other special investigation test or examination. Okay, so நேற்றுக்கு போட்ட வீடியோவில் கூட நம்ம பார்த்துருந்தோம், ஏதாவது வந்து ஸ்பெஷல் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஆர்எம்ஓ வந்து சொன்னாங்க அப்படின்னா அது எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வழியாக என்ன அப்படின்னா டாக்டர் சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி சூழலில் வந்து கடவுளாயிருவாங்க. அதாவது என்னென்னா மைல்டு அக்செப்டன்ஸ் இங்கே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பவர் இருக்குது. உங்களில் நிறைய பேர் வந்து ஆச்சரியப்படுவீங்க, ஐயோ நான் இந்த ஃபீ ப்ராப்ளமாக நினச்சேனே, இது எப்படி நான் செலக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வந்து காரணம் இதுதான், மைல்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்வது. இந்த விஷயத்தை உள்வாங்கி நீங்களும் வந்து நிறையான விஷயம், எந்த மனிதனும் நூறு சதவீதம் ஃபிட்டு இல்லை அப்படிங்கிற ஒரு விதத்தை இயற்கையாகவே ஃபிட்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்வாங்கிட்டு medical தேர்வுக்கு வந்து இருக்கக்கூடியதை வச்சுக்கிட்டு இதை நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், எப்படி அந்த டேல எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். All the best.